ஒரு ஊரில் பார்த்தசாரதி என்ற ஒருவன் வாழ்ந்து வந்தான் அவன் மிகவும் பேராசை பிடித்தவன் அவன் பொருளை பார்த்தாலும் அதை தான் அடைய வேண்டும் என நினைப்பான் எனவே நாளடைவில் பார்த்தசாரதி என்ற அவனுடைய பெயரே மறைந்து போய் பேராசைக்காரன் ஆயிற்று ஒரு நாள் வெளியூருக்கு வியாபார நிமித்தமாக வண்டியில் சரக்குகளை ஏற்றி கொண்டு சென்றான் வியாபாரம் முடிந்து காட்டு வழியாக வந்து கொண்டிருந்தான் தண்ணீர் தாகம் கொண்ட அவன் கண்களுக்கு கிணறு ஒன்று தெரிந்தது வண்டியை விட்டு இறங்கி அவன் அந்த கிணற்றருகே சென்றான் கயிறை கட்டி அதை கிணற்றுக்குள் விட்டு தண்ணீர் எடுக்க தொடங்கினான் கிணற்றுக்குள் இருந்து அடுங்கி அவன் கிணற்றுக்குள் எட்டி பார்த்தார் உள்ளே யாரும் இருப்பதாக தெரியவில்லை நடுங்கும் குரலில் ஐயா நான் ஒரு ஏழை தண்ணீர் குடிப்பதற்காக இங்கு வந்தேன் நீங்கள் யார் என்று கேட்டான் விரும்பியது எல்லாம் கொடுக்கும் மந்திர கிணறு இது இதை பாதுகாக்கும் பூதம் நான் யார் கண்ணுக்கும் நான் தெரிய மாட்டேன் என்றது அந்த குரல் மந்திர கிணறா விரும்பியது எல்லாம் தருமா என்று வியப்புடன் கேட்டான் அவன் உன்னிடம் பொற்காசுகள் உள்ளதா ஒரு பொற்காசை இந்த கிணற்றுக்குள் போடு உன் விருப்பம் எதுவானாலும் கேள் உடனே அது நிறைவேறும் நன்றாக நினைவு வைத்துக்கொள் இரண்டு முறைதான் இந்த கிணறு உன் எண்ணத்தை நிறைவேற்றும் என்றது அந்த குரல் என்னதான் நடக்கிறது பார்ப்போமே என்ற எண்ணத்தில் ஒரு பொற்காசை கிணற்றுக்குள் போட்டான் விலை உயர்ந்த நகைகளாலும் பொற்காசுகளாலும் என் வண்டி நிரம்ப வேண்டும் என்றான் அவன் ஒரு நொடிக்குள் அவன் வண்டி பொற்காசுகளாலும் நகைகளாலும் நிரம்பி இருந்தது இதை பார்த்து வியப்படைந்தான் அவன் ஏராளமான செல்வம் கிடைத்துவிட்டது இந்த நாட்டிலேயே பெருஞ்செல்வம் நான் என்று மகிழ்ச்சியுடன் சொல்லிக் கொண்டே வண்டியில் அமர்ந்தான் ஐயோ உறவினர் யாரேனும் பார்த்தால் நகையை கேட்பார்களோ இல்லை இவனுக்கு கிடைத்துவிட்டது என்று கூறி அதில் பங்கு கொள்ள நினைப்பார்களோ என்று எண்ணி கிணற்றருகே வந்த அவன் தன்னிடம் இருந்த இரண்டாவது பொற்காசியும் அதற்குள் போட்டான் உனக்கு என்ன வேண்டும் என்று உள்ளிருந்து குரல் கேட்டது வண்டியில் இருக்கும் நகைகளும் பொற்காசுகளும் என் கண்களுக்கு மட்டும் தெரிய வேண்டும் பிறர் கண்களுக்கு தெரியவே கூடாது என்று கேட்டான் அப்படியே ஆகட்டும் என்று குரல் வந்தது வண்டியை ஓட்டிக்கொண்டு புறப்பட்டான் தன் அறிவுக்குரிமையை மெச்சிக்கொண்டான் பேராசைக்காரன் மகிழ்ச்சியுடன் தன் வீட்டை அடைந்தான் வீட்டுக்குள் ஓடினான் இனி நாமோ நம் பரம்பரையோ வறுமையில் வாடப்போவதே இல்லை நாம் அரசனை போல வாழப்போகிறோம் வா வெளியில் வந்து பார் என்று தன் மனைவியை வெளியில் அழைத்தான் அவனுடைய மனைவி வண்டியை பார்த்தாள் வண்டி காலியாக இருப்பதை பார்த்து அவன் மனைவி திகைத்தாள் என்னங்க வண்டியில் விலை உயர்ந்த பொருட்கள் இருப்பதாக சொன்னீர்கள் எந்த பொருளும் இல்லையே என்றாள் அவன் கண்களுக்கு வண்டியில் ஏராளமான பொற்காசுகளும் நகைகளும் இருப்பது தெரிந்தது பார்த்து என்றான் மனைவியை என்றால் அப்பொழுதுதான் அவனுக்கு தான் கேட்ட இரண்டாம் வரம் எவ்வளவு தவறானது என்று புரிந்தது தன் மனைவியிடம் நடந்ததை கூறினான் கிடைத்த விலை மதிப்பற்ற பொருட்களை பயன்படுத்த முடியாத நிலையை எண்ணி வருத்தம் வருத்தமடைந்தவன் வண்டியை ஓட்டிக்கொண்டு மீண்டும் காட்டிற்கு சென்றான் அந்த இடத்தில் கிணறும் இல்லை ஒன்றும் இல்லை பைத்தியம் பிடித்தவனைப் போல் வண்டியை எட்டி உதைத்தான் அதிலிருந்து நகைகளும் பொருட்களும் கீழே கொட்டி சிதறின என்ன பிரயோஜனம் அவை இவன் கண்களுக்கு மட்டுமே தெரிந்தன தன்னுடைய பேராசை குணத்திற்கு கிடைத்த பரிசு என நினைத்து மிகவும் வருந்தினான் பார்த்த சாரதி இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா பேராசை பெருநஷ்டம் அதே மாதிரி நமக்கு ஒன்று கிடைக்குதுன்னா அது கேட்குறதுக்கு முன்னாடி அதோடைய பின்விளைவுகளை தெரிஞ்சுக்கிட்டு யோசித்து முடிவெடுத்து அந்த கேள்வியை கேட்கணும் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிதுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ